அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். நெக்ஸ்ட் டிவி ஜெனரேஷன் டிவி நேயர்களுக்கும் அவருடைய வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த டிவி சேனலினுடைய சார்பாகவும் கேதுவின் காதலன் ஆகிய காயத்ரி சங்கர் என்னுடைய சார்பாகவும் புத்தாண்டு மிக சிறப்பாக அனைவருக்கும் நல்ல முறையில் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைத்திட இறைவனை வேண்டி இந்த ஆண்டு எல்லோருக்கும் எப்படி இருக்கும் என்பதை, எப்படி இருக்க வேண்டும் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றிகளும் நமஸ்காரங்களும். அதாவது 2026 12 ராசிகளுக்கும் எதை நோக்கி ஓடுவார்கள், எதை நோக்கி ஓட வேண்டும்? 12 ராசிகளும் தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு, தங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு, நல்லா புரிஞ்சுங்க, ஆசையும் எண்ணமும் உடனே வந்துடாது. பல நாள் கனவுகளும் பல நாள் நினைவுகளும் திட்டங்களும் இந்த வருடம் பூர்த்தியாகும். இந்த வருடம் 12 ராசிகளுக்கு, அதாவது உங்களுக்கு உங்களுடைய திட்டம் என்ன, நீங்கள் எதில் உங்கள் திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள் என்பதை 12 ராசிகளுக்கு இந்த டிவியின் வழியாக சந்திப்போம். ஒரே ஒரு உதாரணம், இந்த ஆண்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, பெண்களை மதித்து, பெண்களால் ஆளுமை செய்து, பெண்களால் மட்டுமே முன்னேற்றம் அடையும் ஆண்டு இந்த ஆண்டு. ஆம், குறிப்பாக ஒரு திறமை மிக்க பெண், பெண் மட்டுமல்ல அவருடைய தாயாரும் திறமை மிக்கவர். இந்து மத சனாதன தர்மத்திலும் மாற்று மதத்திலும், ஆக இந்து மதமும் மாற்று மதமும் இப்பொழுது இந்த 2026 கோலோச்சும். ஆக பெண்களுக்கான சிறப்பான ஆண்டு, பெண்களே நம் கண்களாக இருக்கக்கூடிய ஆண்டு. ஆக உங்கள் வீட்டு பெண்களும் உங்கள் வீட்டு தாய்மார்களும் மதிப்பளித்து, அவர்கள் வார்த்தைக்கு மதிப்பளித்து, அவர்கள் எண்ணத்திற்கு மதிப்பளித்து, அதன்படிதான் இந்த 2026 வெற்றி கொடிகட்டும். யார் யாருக்கு என்னென்ன கொடிகட்டும் என்பதை இதோ வரும் வீடியோவில் சந்திப்போம், பார்க்கலாம். 2026 ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? ரிஷபராசி நேயர்கள், உங்கள் எண்ணங்கள், உங்கள் பார்வைகள், உங்கள் படிப்புகள், படிப்புக்கு ஏற்ற வேலைகள், உங்கள் திறமைக்கு ஏற்ற வேலை கிடைத்தே தீரும். உங்கள் திறமைக்கு ஏற்ற வருமானமும் கிடைத்தே தீரும். ரிஷபராசி நேயர்களுக்கு வீடு கட்டுகின்ற யோகம், அதாவது புதிதாக வீடு கட்டுகின்ற யோகம், இதனால் வரை இருப்பதற்கு இடமில்லாமல் வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீட்டிற்கு குடியேறும் அமைப்பும் வாய்ப்பும் இந்த ஆண்டு உண்டு.
குறிப்பாக பத்திரப்பதிவுகள் அத்தனையும் பெண் பிள்ளைகள் பேரில் எழுதுங்கள். அவர்களால் உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். 2026 சிறப்பாக இருக்கும். பெண்களே நாட்டின் கண்கள் அல்ல, உங்கள் வீட்டின் கண்கள். ரிஷப ராசிகள் எந்தெந்த வீட்டில் இருக்கிறதோ அந்தந்த வீடுகள் சுகமாக சூப்பராக ஜொலி ஜொலிக்கும் இந்த ஆண்டு. எண்ணங்கள் ஈடேறுவதும் எண்ணத்தில் சிறப்பாக இருப்பதும் நல்ல எண்ணங்கள் தோன்றுவதும் நல்ல கோயில்களுக்கு குறிப்பாக இந்த ஆண்டு அம்மன் அருள், கன்னிமார் தெய்வங்களுக்குள் சிறந்த தெய்வமான பெண் தெய்வம், அதாவது ஒவ்வொரு ஊரிலும் ரிஷபராசி நேயர்கள் பெண் தெய்வங்களை வணங்கி வர, குல தெய்வத்தை வணங்கி வர 2026 மிக சிறப்பான ஆண்டு. அத்தனை அருள்வாக்கும் ரிஷப ராசிக்கு கிடைக்கும். அத்தனை சொல்லாற்றலும் ரிஷப ராசிக்கு கிடைக்கும். பெண்களை மதிப்போம், தாய்மார்களை மதிப்போம். தாய்மார்களும் பெண்களும் ரிஷபராசி நேயர்களும் உங்கள் மதிப்புகள் உயரும். எண்ணிய வேலை கிடைக்கும். சிந்தனைகள் அங்கெங்கும் அலைபாயாமல் உங்களுடைய வேலையில் மட்டும், உங்களுடைய படிப்பில் மட்டும், உங்கள் மாமன் உறவுகளில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். கவனங்கள் சிதறல்கள் இல்லாமல் இலக்கை நோக்கி பாயும் அம்பு போல இந்த 26 உங்களுக்கு ஒரு பொற்காலமான ஆண்டு. எண்ணிய வேளையில் சீரும் சிறப்புமாக செய்து முடிப்பீர்கள். படிப்பிலும் சாதனை புரிவீர்கள். யார் யாருக்கு ரிஷபம் எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவம் உங்களை உயர்த்தியே தீரும். அதுவும் குறிப்பாக பெண்கள் கோலோச்சுவார்கள். அதாவது இப்படி எடுத்துங்க, 2026 ரதம், தேர், கார், அதாவது போர்ப்படை தளபதிகளில் பெண்களால் ஒரு முன்னேற்றமும் சாதனையும் புரியும். ஆதலால் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு எண்ணம் போல் விடுகிறது, எண்ணம் போல் வாழ்க்கை வருகிறது. ஆதலால் உங்கள் வேலை உறுதி செய்யப்படுகிறது. ஆக ரிஷபம் தைரியத்துடன் போராடுங்கள், தைரியத்துடன் வீரியத்துடன் போராடுங்கள், களம் காணுங்கள். அதாவது சோர்ந்து அமர்ந்து விடாதீர்கள். உங்களுக்கான இந்த ஓராண்டு உங்களை அங்கீகரிக்கப்படுத்துகின்ற ஆண்டு. அதனால் ரிஷபம் வெற்றி கொள்ளும். நன்றி, நமஸ்காரம்.